நல்லா இது எதுக்கு மொக்க படம்னு சொல்றாங்கன்னு தெரியல, நல்லா இருக்கு. நல்லா வெயிட்டிங்ல தான் இருக்கேன். எப்போ வரும்னு தெரியல. எனக்கு பிடிக்கிறத விட எங்க டாடிக்கு பிடிக்கும்.
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதெல்லாம் அன்கம்பேரபிள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவனாக லூசு பையன். படம் ரொம்ப நல்லா இருக்குது. Kamal acting the best always.
Daddy எந்த கமல் படமா இருந்தாலும் மொக்க படம்னு சொல்ல மாட்டாரு, ஏன்னா அவர் கமல் ஃபேனு.
சூப்பராக இருக்குங்க கமலஹாசன் நடிப்பு. அந்த சண்டைலாம் சூப்பராக இருக்குது. அழகாக பண்ணுறாரு. லஞ்சம் வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு. ரொம்ப நல்லது பண்ணுறாரு. நல்லா இருக்குங்க படம். நடிப்பு சூப்பருங்க, நடிப்பு சூப்பர். எந்த சேனலில் வருங்க? ஃபேமிலியோட பார்க்கலாம். நல்லா இருக்குங்க. முடியவே முடியாதுங்க. நல்லா நடிச்சிருக்காரு பாருங்க. ரொம்ப கஷ்டங்க, கஷ்டப்பட்டு இவ்வளோ நடிப்பு நடிச்சிருக்கிறதே பெரிய விஷயம். ரொம்ப நல்லா இருக்குதுங்க, எல்லாரும் பார்க்கலாங்க.
ஃபர்ஸ்ட் இந்தியன் விட செகண்ட் பார்ட் செம்ம ஹிட்டா இருந்துச்சு. பாட்டும் சரி, அந்த மெசேஜும் சரி, செம்ம இம்ப்ரூவ்மெண்ட். நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது சார், நல்லா இருக்கு. இது வந்து இப்ப வர யூத் ஜெனரேஷனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், இம்பார்ட்டன்ட் ஆனது. அதனால இது ரொம்ப இருக்கு. பாட்டும் நல்லா இருக்கு. சங்கர் சாருக்கு ரொம்ப நன்றி. பார்க்க படம் தான் இது. ஒண்ணு இது வந்து காதல் ஸ்டோரிஸ் அதெல்லாம் கிடையாது. இது வந்து தேசத்து பற்றுக்காக எடுத்தது. ஹிட் செம்ம.
நைஸ் நைஸ், நல்லா இருக்கு. சூப்பர். அவருக்கு சொல்லவா வேணும்? சாரி.
பரவாயில்ல, நல்லா இருக்கு. நடிப்பு அவர் இந்த வயசுக்கு இப்படி நடிக்கிறாரு, அது அதிசயம் தான். எல்லாம் பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம்.
நான் படம் சூப்பரா இருந்தது. நான் 2K கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா 90s கிட்ஸ்க்கு எப்படின்னு தெரியலண்ணா. கமல் சார் சூப்பரா நடிச்சிருந்தாருண்ணா. நல்லா இருந்ததுண்ணா, சூப்பரா. ஃபேமிலியோட பார்க்கலாம். Thank you.
நல்லா இருக்கு, வெரி குட், ஃபர்ஸ்ட் கிளாஸ். சொல்ல வேண்டியதே இல்லை. ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட், ரொம்ப பாசிட்டிவாக இருக்கு. மெசேஜ் சொல்ல வேண்டியது நிறைய இருக்கு. ஸோ ஒய்ஃப் உடம்பு சீட்டில் போயிட்டே இருக்காங்க.
நல்லா இருக்கு சார், நல்லா செம்மையாக இருக்குது. நான் இந்தியன் ஃபஸ்ட்டு பார்த்தேன். 19 இல்லை 96இல் ஃபஸ்ட்டு ஷோ வந்து பாண்டிச்சேரியில் பார்த்தேன் நான். ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோ பாண்டிச்சேரியில் பார்த்தேன் நான். அதுக்கப்புறம் Indian 2 இது பார்த்தோன்னே பிரம்மாண்டம். அதுக்கு அந்த டெக்னாலஜிக்கும் இந்த டெக்னாலஜிக்கும் ரொம்ப நல்லா மியூசிக்கெல்லாம் நல்லா இருந்தது. நல்ல மெசேஜ் நல்லா இருந்தது. ஆமாம் ஆமாம், இது வந்து ஃபுல் ஸ்பீடில் இருக்குது படம். படமே வந்து அந்த எல்லாரும் உடம்புல ஸ்பீடு அந்த அந்த எனர்ஜி மாதிரி ஒரு நல்ல எனர்ஜி கிடைக்கும் படம்.
ஐயோ, அவர் சொல்லவே தேவையில்லை, சான்ஸே இல்லை. நல்லா செம்மையாக இருந்தது. Super sir, thank you.
நல்லா தான் இருக்கு. சூப்பராக நடிச்சிருக்காங்க. ஃபைட்லாம் நல்லா இருந்தது. படித்தா படிப்பு மட்டும்தான் இந்த படத்துக்கு முக்கியன்ற மாதிரி. நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு. இந்தியனுக்கு
இல்லை, பரவாயில்ல. 2 நல்லா இருக்கு. 3 வந்து அதுக்கடுத்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் சூர்யா வந்து அந்த கதை வந்து 3 பார்ட் 3ல் வரும்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கு படம். பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. ஆனால் ஃபஸ்ட்டு இந்தியன் ஃபஸ்ட்டோட இது அதான் ஃபஸ்ட்டு ஓரளவுக்கு பெட்டர்னு நினைக்கிறேன். ஆனால் இது வந்து அந்த அளவுக்கு வந்து இது கிடையாது. ஆனால் நல்லா இருக்கு படம், த்ரில்லிங்காக தான் இருக்குது. ஃபேமிலியோட பார்க்கலாம் கண்டிப்பாக. ஒரு வாட்டி பார்க்கலாம், ஒரு 2 டைம்ஸ் பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம். Thank you sir.
சொல்லுப்பா. படம் பரவாயில்லப்பா, பார்க்குறேன் பாருங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, பார்க்கலாம் பார்க்கலாம். படம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கான்னு சொல்லு.
நல்லா இருக்கு.
கமல் சார் நல்லா இருக்கு,
செமையா இருக்கு.
நல்லா இருக்குன்னு சொல்லு.
நல்லா இருக்கு.
தாத்தா நல்லா இருந்துச்சுன்னு சொல்லு. மியூசிக்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லு.
மியூசிக்லாம் நல்லா இருக்கு.
சரி, ரைட், ஓகே.
நல்லா தான் ப்ரோ இருக்கு, பிடிச்சிருக்கு. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. மெசேஜ் இருக்கு, சொசைட்டிக்கு மெசேஜ் தான், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. படம் நல்லா தான் இருக்கு.
படம் பரவாயில்லம்மா, பார்க்கலாம்.
நல்லா இருக்கு. முடிவு எப்படி இப்படி இருக்கு? படம் நல்லா இருக்கு. முடிவு ஏன் இப்படி லாஸ்ட்ல இப்படி கொண்டு போயிட்டாங்க ஏன்? சரி, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.